குருப்யோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ 4 வரி கவிதை. அவரது அருட்பார்வை நோய்க்கு மருந்து, அவரது அறிவுரை செவிக்கு விருந்து, அவரை தினமும் நினைந்து வாழ்ந்தால் போகும் துன்பங்கள் மறைந்து. முதல் நிகழ்வு, அம்மை வந்து பார்வை இழந்த தன் பேரனை அழைத்து கொண்டு மூதாட்டி ஒருவர் காஞ்சிபுரம் மடம் வந்தார். மகாபெரிவாளிடம் நடந்ததை சொல்லி முறையிட்டார். பெரியவா அதை கவனிக்காதது போல மற்றவர்களுடன் பேசிக்கொண்டிருந்தார். பெற்றம் என்பதன் பொருள் என்ன என்று ஒருவரிடம் கேட்டார். பசு என்ற அவர் திருப்பாவையில் பெற்றம் மெய்த்துண்ணும் குலம் என்று ஆண்டாள் பாடியிருப்பதை சொன்னார். பெரியவா அவரிடம், திருப்பாவை தவிர வேறு எதிலாவது இந்த சொல் வந்திருக்கிறதா என்று திரும்பி கேட்டார். ஆமாம் சுவாமி, சுந்தரரும் தன் பாடலில் சொல்லி இருக்கிறார் என்றார் அவர். அப்போது சுந்தரர் வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்ச்சியை விவரித்தார் பெரியவா. சுந்தரருக்கும் பரவை நாச்சியாருக்கும் திருமணமான பிறகு திருவொற்றியூரில் வசித்த சங்கிலி நாச்சியாரை விரும்பினார் சுந்தரர். சங்கிலி நாச்சியாரோ திருமணத்துக்கு பின் என்னை விட்டு பிரிய மாட்டேன் என சிவனிடம் சத்தியம் செய்யுங்கள் என்று நிபந்தனை விதித்தார். தர்ம சங்கடமான நிலையில் அவ்வூரில் உள்ள ஆதிபுரீஸ்வரர் கோயிலுக்கு சென்றார் சுந்தரர். தன் தோழரான சிவனிடம் நீதான் இந்த பிரச்சனைக்கு தீர்வளிக்க வேண்டும் என்று வேண்டினார். பின் சங்கிலி நாச்சியாரிடம் முதல் மனைவியை பார்க்க மாட்டேன் என சத்தியம் செய்தார். சில நாள் கழித்து சத்தியத்தை மீறி முதல் மனைவியை பார்க்க புறப்பட்டார். சத்தியத்தை மீறியதால் பார்வை இழந்தார். தோழனாக இருந்தாலும் நீதியின் முன் அனைவரும் சமம் என்பதை நிரூபித்த சிவன் மீது சுந்தரர் பதிகம் பாடினார். இடக்கண்ணுக்கு ஒன்றும் வலக்கண்ணுக்கு ஒன்றுமாக 2 பதிகம் பாட மீண்டும் பார்வை கிடைத்தது. இந்த வரலாற்றை சொல்லிய பெரியவா அந்த பெண்ணிடம், சுந்தரர் கண் பெற்ற பதிகத்தை பாடுங்கோ, மீண்டும் பார்வை வந்துவிடும் என்று அருள் புரிந்தார். ஏதோ பெற்றம் என்ற சொல்லை ஆராய்வது போல் அந்த மூதாட்டியின் கவலை தீர வழிகாட்டிய பெரியவரின் வாக்கு விரைவில் பலித்தது. அந்த சிறுவனுக்கு பார்வையும் கிடைத்தது. இரண்டாவது நிகழ்வு, லோக ஜனங்களின் சகல விவகாரங்களும் தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு கீதாச்சாரியன் போலவே நமது ஆச்சாரியார் இருந்ததற்கு ஒரு உதாரணமாகுவது காட்டுவது இந்த சம்பவம். அவரிடம் மிகுந்த பக்தி பூண்ட ஒரு குடும்பத்தினர் தங்களுக்கு பெண்ணுக்கு காஞ்சியிலிருந்து கல்யாண மண்டபம் எடுத்துக்கொண்டு மணம் முடிக்க வந்திருந்தார்கள். அவர்கள் வந்ததும் முகூர்த்த நாளுக்கு இரு தினம் முந்தைய மாலையில்தான். அன்றிரவு ஸ்ரீசரணது தரிசனத்திற்காக வந்தார்கள். அவர்களில் நிகழ்ச்சி நாயகியான மணப்பெண் இல்லாதது அவரோடு இருக்கும் பாரிஷதர்களுக்கு பெரிய கேள்விக்குறியாக நின்றது. அதுவும் அப்பெண் குழந்தை பருவத்திலிருந்தே அவரிடம் பரம பக்தி கொண்டவளாயிற்றே. குறிப்பறியும் இங்கிதத்தை உணர்ந்த அவர் லீடிங் கொஸ்டின் போல அக்குடும்பத்தினரை பார்த்து கேட்கிறார். குழந்தைக்கு கையில் காலில் மருதாணி இட்டாச்சாக்கும். சகல விவகாரங்களும் தெரிந்து கொண்டிருப்பதில் பின்னரும் தொடர்கிறார். நாளை காலம்பர சம்பந்தி பேர்கள் வந்துடுறாளாக்கும். அவள் ஊர்லேருந்து அப்படித்தானே ரயில் பஸ் கனெக்ஷன் இருக்குது, அப்புறம் சமாராதனை இருக்கும். அது ஆனவிட்டு இங்கே நான் விசிராந்தி பண்ணிக்கிற டைம் வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஜானுவாச காரியம் வந்துவிடும். அதனால் குழந்தை இல்லாட்டாலும் பரவாயில்லன்னு இப்போ வந்துட்டேளாக்கும். இவ்வாறு அவர் உலக விவகாரம் நுணுக்கமாக தெரிந்து கொண்டு சொன்னதிலே அக்குடும்பத்தினர் நெஞ்சு நனைகிறது. மேலும் அவர் புரிந்து கொண்டு என்பதாக அனுதாப கருணையுடன் கூறியதை கேட்டபோதோ நனைந்த நெஞ்சங்கள் உருகியே ஓடுகின்றன. வர முடியலேன்னு குழந்தை கொஞ்சம் கூட வருத்தப்பட வேண்டாம், எல்லாம் நல்லத்துக்கு தான். வந்திருந்தா கூட அவளை இத்தனை கவனிச்சிருப்பேனான்னு எனக்கு தெரியலை. இப்போ தான் வந்திருக்கிற உங்களையெல்லாம் விட வராத அவளோட நினைப்பே ஜாஸ்தியாக இருக்குது. ஜாஸ்தியாகவே ஆசீர்வாதம் பண்ணுறேன்னு நான் சொன்னதாக அவகிட்ட சொல்லுங்கோ. போன தடவை அவளை நீங்கள் அழைச்சிட்டு வந்தப்போ சீக்கிரமாக கல்யாணம் ஆகணும்னு ரொம்ப பிரார்த்திச்சுண்டேள். அடுத்த தடவை ஜோடியாக அழைச்சிட்டு வராப்பில் அம்பாள் அனுகிரகம் பண்ணட்டும்னு நான் பிரார்த்திச்சுட்டேன். அதுதான் இப்போ அவள் தம்பதியாக வரும்படியாக ஆயிருக்குன்னு சொன்னேன் அப்படின்னு அவள்கிட்ட சொல்லுங்கோ. அடுத்த நிகழ்வு, காஞ்சி பெரியவரை தரிசிக்க திருவண்ணாமலையிலிருந்து ஒரு புரோகிதர் மாதம் தவறாமல் வந்து விடுவார். ஒரு முறை அவர் பெரியவரை தரிசிக்க வருகையில் காத்து நின்றார். அப்பொழுது பெரியவா தன் சீடரை அழைத்து, அந்த திருவண்ணாமலை புரோகிதரை வெளியே போக சொல்லு என்றார். சீடருக்கு காரணம் புரியவில்லை. அவர் தகவலை புரோகிதரிடம் சொல்ல அதிர்ந்து போன அவர் தயங்கியபடி வெளியேறி, ஆனால் மடத்து வாசல் நின்று கொண்டே இருந்தார். விஷயம் பெரியவா கவனத்துக்கு வரவே சீடரை அழைத்து, அவன் ஊரிலிருந்து கிளம்பும்போது ஒரு வீட்டிலிருந்து வந்தவர்கள் தங்கள் வீட்டில் ஒரு இறப்பு நிகழ்ந்ததை கூறி இவனை காரியம் செய்வதற்கு அழைத்தனர். இவனோ அதை விட்டுவிட்டு செய்ய மறுத்துவிட்டு மடத்துக்கு போவதாக சொல்லி இங்கு வந்திருக்கிறான். அவனை உடனே ஊருக்கு போய் அந்த காரியங்களை உரிய நாட்களுக்குள் முடித்து கொடுத்து சுப நிகழ்வு முடிந்த பின் தரிசனத்திற்கு வர வேண்டும் என்று சொல்லிவிடு என்றார். இதை சீடர் அவரிடம் போய் சொல்லவே, ஊரில் நடந்த விஷயம் இந்த மகானுக்கு எப்படி தெரிந்தது என்று ஆச்சரியப்பட்டு போனார் புரோகிதர்.
பெரியவரின் உத்தரவுப்படி ஊருக்கு போய் நடந்ததை அவர்களிடம் சொல்லி அந்த குடும்பத்திற்கு தேவையானதை செய்து முடித்த பிறகு ஒரு நாள் மடத்திற்கு வந்தார். அவரை அழைத்த பெரியவா, சுப காரியங்களை கூட நீ மறுக்கலாம், ஆனால் இது போன்ற துக்க நிகழ்வுகளுக்கு வரமாட்டேன் என புரோகிதரான நீ மறுக்கக்கூடாது. மேலும் இந்த நிகழ்வுகளுக்கு சம்பாவனை, அதாவது பணம் கேட்கக்கூடாது. அவர்கள் கொடுப்பதை வாங்கிக் கொள்ள வேண்டும். அப்படி வாங்கியதிலும் ஒரு பகுதியை சிவன் கோவிலில் தீபம் ஏற்றும் செலவுக்கு கொடுக்க வேண்டும். அப்போதுதான் நீ படித்த வேதங்களுக்கு மரியாதை என அறிவுரை கூறி பிரசாதம் கொடுத்து அனுப்பி வைத்தார். அடுத்த நிகழ்வு, பாணியம் சிமெண்ட்ஸ் சேர்ந்த பிரசாத் ராவ் ஒரு நல்ல பக்தர். அவருடைய குழந்தைக்கு பிறந்த நாள் தொட்டு கண்ணிலிருந்து கண்ணீர் வந்து கொண்டே இருந்தது. எத்தனை வைத்தியம் செய்தும் பயனில்லை. குழந்தையை அழைத்து வந்து பெரிவாளிடம் காட்டினர். அருள் நயனம் குழந்தையை பார்த்தது. குழந்தையின் கண்களும் பெரியவாளை பார்த்தன. ஆம், பார்க்கவே செய்தன. நீர்த்திரையின் ஈடை இடையில்லாமல் வற்றாத ஊற்றாக அன்று வரை பெருகி கொண்டிருந்த தாரை அனுகிரகத்தாரையின் அனாயால ஆற்றலில் கையால் பிடித்து நிறுத்தினால் போல் நின்றுவிட்டது. குழந்தையின் ஓயா கண்ணீரை கண்டு தாங்களும் கண்ணீர் சிந்திக் கொண்டிருந்த பெற்றோர் ஆனந்த கண்ணீர் விட்டனர். அடுத்த நிகழ்வு, நெய்வேலி மகாலிங்கம் என்பவர் கண்ணப்ப நாயனார் என்ற பெரியவாளாலே புகழப்பட்டார். பெரியவாளிடம் உரத்த குரலிலே பேசுவார். கலங்கமில்லாமல் மனதில் தோன்றியவற்றையெல்லாம் கொட்டி விடுவார். அவர் பெரியவாளிடம் பேசும்போது அருகிலிருந்து கேட்பவர்களுக்கு அவர் மேல் வெறுப்பு கூட வந்துவிடும். இவர் என்ன கொஞ்சமும் மரியாதை இல்லாமல் இப்படி பேசுகிறாரே என்று கோபம் வரும். ஆனால் பெரியவாளோ அவர் பேசுவதை ஆடாமல் அசையாமல் உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருப்பார். மகாலிங்கம் பெரியவாளிடம் ஒரு நாள் சொன்னார், அப்பா, நீ வெயிலிலும் மழையிலும் ஊர் ஊரா அலையிற, கொலைப்பட்டினி கிடக்க, உன்னை நடமாடும் தெய்வம்னு சொல்லிக்கொண்டே இங்கே வரும் மனுசார் மாமிகளும் பஞ்சகச்ச மாமாக்களும் வெறும் வேஷதாரிகள். ஓட்டலில் வயிறு புடைக்க சாப்பிட்டு விட்டு வருகிறார்கள். கார், பஸ், ட்ரெயின் என்று வாகனங்களில் வருகிறார்கள். பெரியவா பெரியவான்னு சொல்லி அவர்களுக்கெல்லாம் வாய்ப்போர்த்தி நிற்கிறதை நீயோ நிஜமான பக்தின்னு நினச்சிண்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு இருக்க. உன் உடம்பை பற்றி யாரும் கவலைப்படுறதில்ல. இந்தா பிஸ்கெட், மருந்து, டானிக் எல்லாம் கொண்டு வந்திருக்கேன், வேளா வேளைக்கு சாப்பிடணும் என்று சொல்லிவிட்டு ஒரு அட்டை பெட்டியை பெரியவா எதிரில் வைத்தார். இன்னொரு தடவை, I am the only son of my father, அதனால என் வீட்டுக்கு வந்து அங்கே இரு என்றார்.
பெரியவா மெதுவாக சிரித்த வண்ணம் அவர் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருப்பார். இப்படியெல்லாம் பேசக்கூடாது என்று ஒரு வார்த்தை கூட, ஒரு தடவை கூட பெரியவா அவரை சொன்னதில்லை. ஆனந்தமாக கேட்டுக்கொண்டிருந்து விட்டு பின் பிரசாதம் கொடுத்து அனுப்புவார். காளஹஸ்தி மலை குடிமிநாதருக்கு பசிக்குமே என்று கவலைப்பட்டு ஏதோ ஒரு உணவுப் பொருளை கொண்டு வந்து கொடுத்தார் திண்ணன். மகா பெரியவாளுக்கு பசிக்குமே என்று பிஸ்கட் கொண்டு வந்து கொடுத்தார் மகாலிங்கம். இரண்டு நிகழ்ச்சிகளிலும் உணவுப் பொருட்கள் மாறியிருக்கின்றன. ஆனால் இரண்டு உள்ளங்களும் ஒன்றாகவே பக்திமயமாக இருந்தன. இரண்டு பக்தர்களுக்கு இடையே பல நூறாண்டுகள் இடைவெளி இருந்தது. ஆனால் காலகாலன் காலத்தால் முதுமை அடைவதில்லை, மாறி போவதில்லை. காளஹஸ்தி மலையில் கண்ணப்பனுக்காக கற்சிலையான லிங்கமாக இருப்பார். நெய்வேலி மகாலிங்கத்திற்காக காஞ்சிபுரத்தில் காவி துணி தரித்து உலாவிக் கொண்டிருப்பார். அடுத்த நிகழ்வு, காஞ்சிபுரம் சங்கர மடத்தில் இருந்த தொண்டர்களில் ஒருவர் குமரேசன். இவர் காஞ்சி பெரியவருக்கு தொண்டு செய்வதையே தன் வாழ்நாளின் குறிக்கோளாக கொண்டிருந்தார். இவரை ஒரு நாள் பெரியவா அழைத்தார். நீ இந்த சன்னியாசியை நம்பின்றிருக்கியே, கல்யாணமாகி குழந்தைகள் வேற இருக்கு, உனக்குன்னு சொந்தமா ஒரு கிரகம் வேணாமா என்று கேட்டார். பெரியவா இருக்கிறப்போ எனக்கு என்ன குறைச்சல் என்று பதிலளித்தார் குமரேசன். சில நாட்கள் கடந்ததும் பக்தை ஒருவர் பெரியவாளை தரிசிக்க வந்தார். அவரது பெயர் ஜானகி அம்மாள். பண வசதி மிக்கவர். இங்க குமரேசன் ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு ஒரு சின்ன அளவில் ஒரு வீடு கட்டி கொடுக்கணும் என்றார் பெரியவா. அதை ஏற்ற ஜானகி அம்மாளும் காஞ்சிபுரம் பங்காரம்மன் தோட்டம் என்னும் இடத்தில் வீடும் கிணறுமாக கட்டி கொடுத்தார். அந்த கிணறு இன்று வரை வற்றாத நிலையில் இருக்கிறது. புதிய வீட்டில் கிரகப்பிரவேசம் நடந்து முடிந்தது. ஆனால் குமரேசன் அந்த வீட்டில் குடியேறவில்லை. இந்த விஷயம் பெரியவாளின் கவனத்திற்கு வந்தது. குமரேசனை அழைத்தார். கிரகப்பிரவேசம் முடிந்ததும் ஏன் குடியேறல, விருப்பம் இல்லையா என்று கேட்டார். பெரியவா, உங்க பாதம் பட்டாதான் நான் குடியேறுவேன் என்று தீர்மானமாக சொல்லிவிட்டார் குமரேசன். ஒரு நாள் திடீரென குமரேசனிடம், நாளை உன் கிரகத்துக்கு வரேன், ஏற்பாடு பண்ணு என்று உத்தரவிட்டார் பெரியவா. குமரேசன் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. வீடு முழுவதும் குமரேசன் சுத்தம் செய்து மாக்கோலமும் மாவிலை தோரணமும் கட்டி அழகுபடுத்தினார். மடத்திலிருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்த குமரேசன் வீட்டிற்கு வருகை தந்தார் பெரியவா. ஆத்ம பூஜை செய்து பிட்சையும் ஏற்றுக்கொண்டார். 4 மணி நேரம் அங்கேயே இருந்து அந்த பகுதியில் உள்ள பக்தர்களுக்கு ஆசி அளித்தார். நாமும் மனம் என்னும் வீட்டில் பெரியவரின் பாதச்சுவடுகளை எப்போதும் பதிப்போம். அவர் அருளால் குறைவில்லாத நிறைவாழ்வு பெறுவோம் என்று கூறி இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று சிவஸ்வரூபமான மகா பெரிவாளை வணங்கி அவர் பாதம் பணிந்து ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்து கொள்கிறேன்.